அன்பர்களே, இன்று திருத்தண்கா விளக்கொளி பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். காஞ்சி மாநகரில் அட்டபுயகர பெருமாள் கோவிலுக்கு மேற்கே அரை மைல் தொலைவில் இந்த கோவில் உள்ளது. தூப்புல் என்றும் இதனை அழைப்பர். இந்த கோயிலை பற்றி பிரம்மாண்ட புராணம் விரிவாக பேசுகிறது. பிரம்மன் தன் தேவி சரஸ்வதியின் துணையின்றி இங்கு யாகத்தை துவங்கினார். இதனால் யாகத்தை தடுக்க எவ்வளவோ முயற்சித்தும் அவை பயனின்றி போகவே சரஸ்வதி தேவி இந்த உலகையே இருளில் மூழ்கடிக்க சூரிய சந்திரனை ஒளி இழக்கச் செய்தாள். திடீர் இருட்டுக்கு உரிய காரணத்தை உணர்ந்த பிரம்மன் திருமாலின் உதவியை நாடினார். சித்திரை சுவாதி நாளில் திருமால் ஜோதியாக தோன்றி பிரம்மன் யாகம் நடத்திட வெளிச்சம் தந்தார். தொடர்ந்து யாகம் நடத்திய பிரம்மன் விஸ்வகர்மா மூலம் யாகசாலையை விரிவுபடுத்தினார். தேவர்களுடன் வந்த அசுரர்களை பிரம்மன் கண்டுகொள்ளவில்லை. இதனால் அவர்கள் கோபம் கொண்டனர். சரஸ்வதி தேவி அசுரர்களுள் ஒருவனை அக்னி பிழம்பாக்கி யாகத்தை அழிக்க அனுப்பினாள். அவனை பெருமாள் கையில் தீபம் போல் ஏந்தி நின்றார். அதனால் அவர் தீபப்பிரகாசர் என்னும் விளக்கொளி பெருமாள் என பெற்றார். குளிர்ச்சியான சோலை என்பதால் திருத்தண்கா என இது கூறப்பெற்றது. அசுரனை தீபம் போல் ஏற்ற பெருமாள் சரஸ்வதிக்கு அவ்வாறே காட்சி கொடுத்த தலம். பின் தன் தவறு உணர்ந்து பிரம்மனோடு இணைந்த சரஸ்வதி திருமாலை குளிர்விக்க தீர்த்தமாயினாள். எனவே இங்குள்ள தீர்த்தம் சரஸ்வதி தீர்த்தம். தூப்புல் எனப்படும் இங்குதான் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் அவதாரம் செய்தார். இவரது வரலாற்றை சித்தரிக்கும் ஓவியங்கள் அவரது சன்னதியில் உள்ளன. இங்குள்ள தேசிகரின் விக்கிரகத்தை அவரது குமாரர் நயினா வரதாச்சாரியார் பிரதிஷ்டை செய்தார். தெற்கு நோக்கிய தேசிகர் சன்னதியில் அவர் ஆராதனை செய்த ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் சன்னதி உள்ளது. திருமங்கையாழ்வார் 2 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். விளக்கொளியை மரகதத்தை திருத்தண்காவில் என ஒரு வரியில் பெருமாள், தாயார், திருத்தண்கா ஆகியவற்றை குறிப்பிடுகிறார். பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் தனது அஷ்டபிரபந்தத்தில் இந்த தலத்தை போற்றி பாடியுள்ளார். 108 திவ்ய தேசங்களுள் இது 45வது திவ்ய தேசம். 3 நிலை ராஜகோபுரம் கூடியது. இந்த கோவில் கருவறையில் விளக்கொளி பெருமாள் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். லக்ஷ்மி ஹயக்ரீவர், ஆண்டாள், தேசிகர், ஆழ்வார்கள் சன்னதிகளும் உள்ளன. மரகதவல்லி தாயார் தனி சன்னதி கொண்டுள்ளார். புரட்டாசி மாத பெருந்திருவிழாவின் போது வேதாந்த தேசிகர் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு எழுந்தருள்வார். அங்கு அவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதுபோல வரதராஜ பெருமாள் வைகாசி பிரம்மோற்சவம் நடைபெறும் போது உற்சவர் 3 நாட்கள் வேதாந்த தேசிகர் சன்னதிக்கு வருகை தருவார். கல்வியில் சிறக்கவும் மகப்பேறு வேண்டியும் இப்பெருமாளிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். தீபாவளி, திருக்கார்த்திகை நாட்களில் பக்தர்கள் தீபங்கள் ஏற்றி வழிபடுகிறார்கள். புரட்டாசி திருவோண பெருந்திருவிழாவாக இங்கு நடைபெறுகிறது. இதில் தேரோட்டம் சிறப்பானது. நம் வாழ்வில் ஒளி பொருந்திய மகிழ்ச்சியை தரும் விளக்கொளி பெருமாளை போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாயா. ஓம் ஸ்ரீ தேசிகாய நமஹ.